அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு சுவாரஸ்யமான கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். ஆமாங்க, இடுப்பு வலிக்கு இடுக்கு பிள்ளையார். என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஆமாங்க, இது புதுசாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இந்த பதிவை முழுசாக கேட்டிங்கன்னா இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் நாம் தெரிஞ்சுக்கலாம். பிள்ளையார் தொந்தியோடு இருக்கிறது இயல்பு, ஆனால் இங்கே நந்தியோடு இருக்கிறது வித்தியாசம். ஆனால் விசேஷம் என்ன தெரியுமா? இங்கே மூலவர் பிள்ளையார் இல்லை, 3 வாசல் கொண்ட சிறிய குகை. ஆமாங்க, இடுக்கு பிள்ளையார் ஒரு இன்ஸ்டன்ட் நிவாரணர் அப்படின்னே சொல்லலாம். திருவண்ணாமலை என்றதும் அண்ணாமலையார் கிரிவலத்தை தானே ஞாபகம் வச்சிருப்போம். இனி இவரையும் சேர்த்து ஞாபகத்தில் வச்சுக்கலாம். தொடர்ந்து 2 தடவை மாடிப்படி ஏறி இறங்குனாலே அப்பாடா அப்படின்னு ஆயிடுது. ஒரே நேரத்தில் 14 கிலோமீட்டர் கிரிவல பாதையை கடந்தா என்ன ஆகிறது? ஒன்றும் ஆகாது. அதுக்கு தான் இருக்கவே இருக்காரு இந்த இடுக்கு பிள்ளையார். கிரிவல பாதையில் ஏராளமான கோயில்கள் இருக்கும். இதில் இடுக்கு பிள்ளையார் மட்டும் ரொம்ப ஸ்பெஷல். அஷ்டலிங்கங்களில் ஒன்றான குபேரலிங்கத்திற்கு பக்கத்தில் இருக்கு இந்த கோயில். அளவில் மிகச் சிறியது, அறிவில் மிக பெரியது. எப்படிப்பா இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது அப்படின்னு வாயை பிளந்து நிற்கிற அளவுக்கு கோயிலோட அமைப்பும் அதில் பொதிஞ்சிருக்கிற அர்த்தமும் நம்மளை வியக்க வைக்குது. சிறிய குகை போன்ற அமைப்போட 3 வாசல் கொண்டது இந்த கோயில். அதுக்கு முன்னால நந்தி, பின்னால பிள்ளையார். இந்த அமைப்புல கோயில் இருக்கு. கோயிலோட பின்வாசல் வழியாக ஒரு கழித்து படுத்தவாறு உள்ளே நுழையணும். மெதுவா கையை ஊனி நகர்ந்து நகர்ந்து முன்வாசல் வழியாக வெளியே வரணும். முழுசா வெளியே வரும்போது நந்தியோட சிலை நம்மளை முட்டுறது போல இருக்கும். ஆனா முட்ட மாட்டோம். வெளியே வந்து நந்தியை தொட்டு வணங்கிட்டு எழுந்து நின்று பார்த்தா இதுக்குள்ளேயா நாம வந்தோம் அப்படின்னு தோணும். முதல்ல பார்த்த உடனே சிறுபிள்ளைத்தனமா இருக்கே அப்படின்னு யோசிப்போம். ஆனா அதை அனுபவிச்ச பிறகே தெரியும் எவ்வளவு உத்தமமான சிந்தனை அப்படின்னு. குண்டானவங்க கூட இதன் வழியா எளிதா வரலாம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. கிரிவலம் முடிஞ்சதும் இங்கு வழிபட்டா இடுப்பு, தலை, கை, கால் வலி தீரும் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தை இல்லாதவங்க வீட்டில் கூட சீக்கிரமா மழலை குரல் கேட்கும். இங்க வர்றவங்க இடுக்கு பிள்ளையார் இருக்க இடுப்பு வலி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறது உறுதின்னு சொல்றாங்க. இனி திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போகும்போது அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு கிரிவலம் வரும்போது இந்த இடுக்கு பிள்ளையார் கோவிலுக்கு போக மறந்துடாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக இது ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.